ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து திடீர்னு சிறுபான்மை மக்களுக்கு ரொம்ப ஆதரவான ஒரு மாதிரி ஒரு காட்டிட்டு இருக்காரு. எஸ்டிபிஐ மாநாட்டுல போய் தொடர்ச்சியா பேசுறாரு. அவர் பேசுறப்போ ஒரு 4 பேரை வச்சு நான் படாதப்பாடு பட்ட ஆட்சி புரியணும்னு சொல்றாரு. அந்த 4 பேர் யார் யார் நினைக்கிறீங்க?
அவரை தான் கேட்கணும், சொன்னவரைத்தான் கேட்கணும். அவர் கேட்ட பதவி அப்புறம் கொடுத்தாச்சு. முதலமைச்சர்னு சொன்னார், அறிவிச்சாச்சு. பொதுச் செயலாளர் அப்புறம் தானே எடுத்து மகுடம் சூட்டிக்கிட்டாரு. மகுடம் சூட்டும்போது எந்த தேர்தலை ஜெயிச்சார்? உட்காரு ஐயப்பன், அவருக்கு சேர போடுங்க. அவருக்கு
பாராளுமன்ற தேர்தல்ல சில அரசியல் கட்சிகள் கூட கூட்டணி வைக்க முன் வந்திருக்காங்க. எந்த அரசியல் கட்சி உங்களோட பேச்சுவார்த்தையில
முறைப்படி முதல் முதல்ல கூட்டணி அமைச்ச பிறகு உங்கள்கிட்ட தான் சொல்லுவேன் நான். என்னென்ன கட்சி,
முன் வந்திருக்காங்கன்னு சொன்னீங்க, முன் வந்திருக்காங்கன்னு சொன்னீங்க.
ஆனா இதை முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா,
எந்தெந்த இயக்கங்கள்?
எந்தெந்த இயக்கங்கள் என்று பேச ஆரம்பித்தவுடன் முதலில் தெரிவிப்பது தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகை நண்பர்கள் தான்.
ஆனா பாஜக தலைமையிலான கூட்டணியா உங்க தலைமையிலான கூட்டணியா?
இது இந்த தேர்தல் நாடாளுமன்றத்துக்கான தேர்தல், இந்திய தேசத்தை யார் ஆள வேண்டும் என்பதற்கான தேர்தல். ஆக 10 ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை தந்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு நரேந்திர மோடி பிரதமராக ஒரு சிறப்பான ஆட்சி நடத்தியிருக்கிறார். மீண்டும் மூன்றாம் முறையாக அவர்தான் இந்தியாவினுடைய பிரதமராக வர வேண்டும் என்று நடைபெற தேர்தல் நாங்கள் முழுமையாக திரு நரேந்திர மோடிக்கு ஆதரவு.
ஆனா திருச்சிக்கு பாரத பிரதமர் வந்தப்போ ஒரு ஒற்றை ரோஜாவும் ஒரு துண்டு சீட்டு கொடுத்தா சொன்னாங்க. ஒற்றை ரோஜா எங்களுக்கு தெரியுது, அந்த துண்டு சீட்டு என்ன இருந்துச்சு?
துண்டை சீட்டில் இருப்பது அவரை நான் வாழ்த்தி கொடுக்கப்பட்ட சீட்டு.
இல்ல அது மாதிரி.
நீங்க தவறா சொல்றீங்க, தவறா சொல்றீங்க. சால்வை போட்டார் அண்ணன்.
சார், இப்ப நீங்க பேசுறப்ப எல்லாரும் ஒன்றிணைந்து பணியாற்றணும்,
இல்ல திகார் ஜெயிலுக்கு அவர் அனுப்புறதுக்காக
ஆமாம்.
அந்த நிலை தான் ஏற்பட்டிருக்குன்ற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. நீங்க இப்ப இருக்கிற அவர் எடப்பாடி தலைமையில இருக்கிறவங்கள்ட்ட இருந்து உங்கள்கிட்ட யாராவது பேசுனாங்களா? பேச்சுவார்த்தை எடப்பாடி அணியில இருக்கிறவங்க
யாரு? இல்லை, 1.5 கோடி தொண்டர்களுக்கான கட்சிங்க இந்த தம்பி. 1.5 கோடி தொண்டர்களை இப்போ அழகாக பேசுகிறாங்க. ரொம்ப மன வெதும்பி போயிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி ஏன் ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்கிறாரு? ஏன் சொல்கிறாரு? சுயநலம். இந்த இயக்கம் பரந்த நோக்கத்தோடு தன்னுயிரை தந்து 50 ஆண்டு காலம் தியாக வாழ்க்கையை மேற்கொண்டு இந்த இயக்கத்தை காப்பாற்றிய 2 தலைவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அவர்களால் ஏற்படுத்த சட்ட விதி. அந்த சட்ட விதிப்படி தான் அந்த 50 வருஷம் வெற்றிகரமாக இந்த இயக்கத்தை நடத்தினார்கள். அதை போய் கை வைக்கலாமா? 10 மாவட்ட செயலாளர் முன்மொழின்னு 10 மாவட்ட செயலாளர் வழிமொழின்னு 5 வருஷம் தலைமை கிடையாது. யாரால முடியும் சொல்லுங்க.
அந்த தரப்புல இருந்து உங்கள்கிட்ட யாராவது மறைமுகமா பேசிட்டு இருக்காங்களா?
யாரு?
அந்த எடப்பாடி தரப்புல இருந்து உங்கள்கிட்ட யாராவது
நீங்களே சொல்றீங்க. மறைமுகமாக
அதான் கேட்கிறேன் சார்.
அதை எப்படி சொல்ல முடியும்? மறைமுகமா பேசும்போது சொல்ல முடியாது.
இல்ல, உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்காங்களான்னு கேட்கிறேன் சார்.
மறைமுகமாக பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள்.
பேசிக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க.
கொடநாடு கொலை வழக்கை வந்து சிஎம் விசாரிக்க
ஆனால் மனவேதனையோடு பேசுகிறார்கள். நாங்கள் என்ன சொன்னாலும் திரு எடப்பாடி பழனிசாமி கேட்க மாட்டேங்கிறாரே. அந்த பேச்சை எடுத்தாலும் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
நீங்க பேசுறப்ப 80 மாவட்ட செயலாளர் போட்டிருக்கோம், பூத் கமிட்டி ஒரு 60% போட்டிருக்கோம்னு சொல்லியிருக்கீங்க. மீத உள்ள முடிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப திருப்பி அதிமுக நீங்க இணைய ஒரு வாய்ப்பு வந்தால் அப்ப அந்த நிர்வாகிகளுக்கு என்ன இல்ல உங்க நிர்வாகிகள் இருப்பாங்க, அவங்க இருப்பாங்க.
இதெல்லாம் இணையும் போது நடத்துகிற பேச்சு. நீங்கள் இப்பயே சண்டையை மூட்டி விடுறீங்க. வேற கேள்வி கேளுங்க.
ஆனா இப்ப வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? யார் அடுத்த பிரதமராக வருவார் நீங்க நினைக்கிறீங்க?
நாட்டை ஆளப்போகிற யார் பிரதமர் என்ற கேள்வி இந்தியா முழுவதும் இருக்குது. இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களும் திரு நரேந்திர மோடி தான் வர வேண்டும் என்று மக்களுடைய பொதுவான கருத்தாக இருக்கிறது.
இந்தியா கூட்டணி பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னா?
அது ஆண்டிகள் ஊட்டிய ஆண்டிகள் ஊடிய கட்டிய மடம்.
திகார் ஜெயிலுக்கு எடப்பாடியாரை அனுப்புறதுக்கு விரைவில் நடவடிக்கை
நான் அதே சொல்லிவிட்டேன், ரகசியம் சொல்லி.
இல்ல, அது என்னன்றது.
அந்த ரகசியத்தை எப்படி சொல்ல முடியும்?
அப்படி
உரிய நேரத்தில் உரிய இடத்தில் சொல்லுவேன்.
தேர்தலை சந்திச்சா எந்த சின்னத்துல இருந்து சந்திக்க போறீங்க?
யாரு?
கூட்டணி அமைக்கிறீங்க, என்ன இதுல நீங்க சின்னத்துல போட்டியிட போறீங்க?
இறைவன் தந்த சின்னத்தில் நான் நிற்பேன். சொல்லுங்க. அப்புறம் என்ன? யார் நிமின்றது? புகழேந்தியா? புகழேந்தி பின்னால் இருந்து முடிய முடியுன்றாரு.
தேர்தல் ஆணைய சின்னத்தை யாருக்கும் அலாட் பண்ணல சார்.
என்ன?